ஆனி மாதம் வருகின்ற thirumanjanam, நடராஜருக்கு நடக்கக்கூடிய இந்த திருமஞ்சன விழா அவ்வளவு மகத்துவமானதுங்க. சரி, இதுல சிவபெருமானுக்கு ஒரு வருடத்துல 6 முக்கியமான அபிஷேகங்கள் நடக்கும். அதுல ஒன்று தான் இந்த ஆணி திருமஞ்சன விழா. இப்ப இந்த வழிபாட்டுல பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியா யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனைகள், நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் ஆனா என்னால ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியல, விடை தெரியாம இருக்கேன் அப்படிங்கிறவங்களும், என்னோட வாழ்க்கையில பணம் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை, ஒரு துக்கம், ஒரு வலி, வேதனை எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு, இதிலிருந்து நான் மீண்டு வருவதற்கு எனக்கு வழி இருக்கா அப்படின்னு இருக்கிறவங்க, மனம் தடுமாற்றம், சலனம், இனம் புரியாத ஒரு பயம், முடிவெடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கிறவங்க இவங்களுக்கு. மேலும் கிரக ரீதியா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா யாருக்கெல்லாம் ஜாதகத்துல வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottu mozhi sathya. நம்முடைய tamil பாரம்பரியத்துல ஒவ்வொரு tamil மாதங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதாங்க. நம்மளுடைய பெரியவங்க நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பலவிதமான முறைகள்ல, அதுவும் வாழ்வியல் முறைகள்லேயே அதை சாதகமாக மாற்றுவதற்கு, நம்மளுடைய வாழ்க்கையை திருப்தியா நிறைவா வாழ்றதுக்குன்னு பல வழிமுறைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் tamil மாதங்களில் வரக்கூடிய முக்கியமான வைபவங்கள். இதுல நம்ம கலந்துக்கிறது அது நமக்கு பார்த்திங்கன்னா நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த வரிசையை தான் நம்மளும் பார்த்துட்டு வர்றோம். அதுல இந்த ஆனி மாதத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த டைம்ல பார்க்க போறோம். இதுல ஆனி மாதம் வருகின்ற thirumanjanam, நடராஜருக்கு நடக்கக்கூடிய இந்த திருமஞ்சன விழா அவ்வளவு மகத்துவமானதுங்க. சரி, இதுல சிவபெருமானுக்கு ஒரு வருடத்துல 6 முக்கியமான அபிஷேகங்கள் நடக்கும். அதுல ஒன்று தான் இந்த ஆணி திருமஞ்சன விழா. இப்ப இந்த வழிபாட்டுல பார்த்தீங்கன்னா இது பாரம்பரியமா நிறைய இதுக்கு கதைகள் இருக்கு, இதுக்கு நிறைய வழிபாட்டு முறைகள் சொல்லுவாங்க. நடராஜருக்கு பார்த்திங்கன்னா சிதம்பரத்துல இந்த விழா ரொம்ப பிரம்மாண்டமா செய்வாங்க. அப்போ இதுல நம்மளும் போய் கலந்துக்கலாம்.
இப்போ சப்போஸ் சிதம்பரம் வந்து போக முடியாதவங்க நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு நடத்தக்கூடிய இந்த அபிஷேக பூஜையில் நம்மளும் கலந்துக்கலாம். இல்லை அதுவும் முடியலை அப்படின்னா நம்முடைய வீட்டிலேயே ஒரு சிறு natarajar சிலை வைத்து அந்த சிலைக்கு அபிஷேகங்கள் செய்து அதற்கு பூஜைகள் செய்து நடராஜரனுடைய பதிகங்கள் எதையாவது மனதார படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகத்துவமானதுங்க. சரி, இதை யாரெல்லாம் பண்ணலாம்? ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த திருமஞ்சன விழா யாரெல்லாம் வழிபடலாம், இந்த பூஜையை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருமே ஒவ்வொரு மாதம் நடத்தக்கூடிய அந்தந்த மாதத்துக்கான பூஜைகள் விழாக்களை பங்கெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது இல்லாமல் ஜாதக ரீதியாக யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனைகள், நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன் ஆனால் என்னால் ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்க முடியலை, விடை தெரியாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்களும், என்னோட வாழ்க்கையில் பணம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை, ஒரு துக்கம், ஒரு வலி, வேதனை எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது, இதிலிருந்து நான் மீண்டு வருவதற்கு எனக்கு வழி இருக்கா அப்படின்னு இருக்கிறவங்க, மனம் தடுமாற்றம், சலனம், இனம் புரியாத ஒரு பயம், முடிவெடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கிறவங்க இவங்களுக்கு. மேலும் கிரக ரீதியா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் புதன், சனி, சூரியன் பாதிக்கப்பட்டிருக்குதோ அவங்களும், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் மிதுன ராசி பாதிக்கப்பட்டிருக்குதோ அவங்களும், மிதுன ராசியில பிறந்தவங்க, மிதுன லக்னத்துல பிறந்தவங்க, அதே போல பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, சதுர்த்தசி திதியில பிறந்தவங்களும் இதை பரிகாரமாக இந்த பூஜை முறையை பண்ணலாங்க. அப்ப இதை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருவதற்கு ஒரு விடை கிடைக்கணும் இல்லைங்களா? அப்போது இந்த பூஜையில கலந்துக்கும் போது மனம் திடமாக, தெளிவாக, நிதானமாக மாறிடும். அப்போ நிதானமான மனநிலையில நாம் எடுக்கின்ற முடிவுகளும் கொடுக்கின்ற வாக்கும் நமக்கு அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அப்போ இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது ஜாதக கட்டங்கள்ல ராசிகள்ல மிதுன ராசியில தான் இந்த ஆனி மாதம் வருது. அதனால தான் மிதுனத்துக்கு அதிபதியான புதன் பாதித்தவர்களும் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களும் இந்த பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, சதுர்த்தசி திதியில் பிறந்தவங்களுக்கு இந்த மிதுன ராசி வந்து சூன்யம் அடையும். ஏன்னா ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒரு சூன்ய அமைப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி வந்து அதில் சூன்யமாகும். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாத விழா அப்படிங்கிறது இந்த பூஜை அவங்களுக்கு ஒரு பரிகாரமாகவே அமைஞ்சிரும். இது மட்டும் இல்லாமங்க யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் நலத்தில் வந்து ரொம்ப தீராத பிரச்சனைகள் இருக்குது, நாள்பட்ட நோய்கள் இருக்குது, எனக்கு ஒரு சரியான மருத்துவம் அமையலை, எனக்கு ஒரு நல்ல மருத்துவர் வந்து கிடைக்கவே இல்லை, அதனால் எனக்கு இந்த நோயினுடைய தாக்கம் வந்து என்னால் தாங்க முடியல, அப்படி இருக்கிறவர்களும் இந்த திருமஞ்சன விழாவில் இந்த பூஜை முறையில் கலந்துக்கும் போது இந்த பூஜைகளை செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மருத்துவரும் ஒரு நல்ல மருந்தும் அவங்களுக்கு இதன் மூலியமாக கிடைக்கும். அப்போ இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த ஆனி திருமஞ்சன பூஜை முறையை நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் போய் நம்ம அங்கே அந்த பூஜையில் கலந்துக்கும் போது எப்போ ஒரு விஷயங்க, கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய வலு இருக்குது. அப்போ அங்கே வந்து அந்த மந்திர ஒலி அலைகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த மணியினுடைய சப்தம், எல்லா மக்களும் கூடி அந்த பூஜையில் கலந்துக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அதிர்வலையானது நம்முடைய உடல், நம்முடைய மனம், நம்மளுடைய ஆத்மாவை தூய்மைப்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் இப்போ நான் சொன்ன ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஜாதக அடிப்படையில் இந்த தொந்தரவில் இருக்கீங்களோ, அவங்க வருகின்ற ஜூலை மாதம் 2ஆம் தேதி ஆனி மாதம் 18ஆம் நாள் இந்த ஆனி திருமஞ்சன பூஜை நடக்க இருக்குங்க. எல்லாரும் கலந்துக்குங்க. நடராஜரினுடைய அருளை நாமும் பெற்று நம்முடைய வாழ்க்கையை நிறைவான திருப்தியான ஒரு வாழ்க்கையாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.